ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது திங்கட்கிழமை காலையில் நல்லா காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா மழையோட தான் இருந்தது. ஒரு சில ஊர்ல வந்து மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ தான் எங்கள் ஊரில் வந்து கார்த்திகை 1க்கே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்றைக்கி கார்த்திகை 1 இல்லையா, மாலை போடுறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்கலான்னு பார்த்தேன். மழை பெஞ்சதாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. எழுந்ததும் போயிட்டு குளிக்கிறதுக்கு போயிட்டு அஸ்வின் வந்து குளிச்சுட்டு வந்து மாலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலில் வந்து ஊற வச்சுட்டான். சரி, சாமி மாலை போட போகிறதுக்கு முன்னாடி சரி வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அனுப்பலான்றதுக்காக இந்த மழையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் ஐயப்ப சாமிக்கு வந்து எப்படிக்கா நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க. நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து இப்படி தான் செய்யணும்னு கிடையாது, நான் ஃபாலோ பண்ணுறது மட்டும் தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். வருஷத்தில் ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கு மாலை போட்டுக்கிட்டு சாமி வந்து வராங்க. வரப்போ பார்த்தீங்கன்னா பாத பூஜை பண்ணி அழைக்கணும் அப்படின்றது எங்கள் குருசாமி வந்து அவர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எப்போவுமே வருஷாந்திரம் பார்த்தீங்கன்னா சாமி மாலை போட்டுட்டு வரப்ப பாத பூஜை பண்ணி தான் வந்து வீட்டுக்கு அழைப்பேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு வேளை விரதம் இருப்பாங்க, 2 வேளை விரதம் அந்த மாதிரி இருப்பாங்க. எங்கள் வீட்டில் காலையில் வந்து விரதம் இருந்து ஒரு மணி 12 அந்த மாதிரி வந்து படைச்சி இலை போட்டு படைச்சி அப்போ தான் வந்து சாப்பிடுவாங்க. காலைல டிஃபன் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அஸ்வின் வந்து பார்த்திங்கன்னா காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்து ஸ்கூலுக்கு வந்து போவான். அதுக்கப்புறம் நான் வந்து எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணுறது என்னென்னா, நான்வெஜ்ஜு செய்யாத பாத்திரமா எடுத்து யூஸ் பண்ணுறது தான். அது வந்து அவங்கவுங்க விருப்பம். நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அது டீ குடிக்கிற டம்ளராக இருக்கட்டும், தட்டு இந்த மாதிரி இது எல்லாமே இலை எப்போவுமே கிடைக்காது இல்லையா, அதனால் அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுவேன். காலையில் வந்து பானகம் எப்போவுமே படைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எது செஞ்சாலுமே பானகம் வச்சு படைச்சிருவோம். அது மாதிரி ஈவினிங்குமே வந்து விளக்கேற்றி இது பண்ணுறப்ப அப்பயுமே வந்து பானகம் வச்சு படைக்கிறது. கற்பூரம் வந்து இலை போட்டு படைக்கிறப்ப மட்டும் தான் காமிக்கணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா வத்தி ஏற்றி பூஜை மட்டும் பண்ணால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டது என்னென்னா, பீரியட் டைமில் என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க, முகத்தெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. நானுமே வந்து அந்த மாதிரி தான் போன ஃபஸ்ட் டைம் போடுறப்ப அந்த மாதிரி பிரச்சனை வரல. ரெண்டாவது டைம் போடுறப்ப தவிர்க்க முடியாத காரணத்தால் அப்படி தான் இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கடையில் தான் இருப்பார். சாப்பிட வரப்போ பூஜை பண்ண வரப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா வந்து மேலே அந்த மாதிரி வந்து போயிடுவேன். அவர் வந்து படைச்சி சாப்பிட்டுட்டு அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. ஆனால் சாப்பாடெலாம் செய்யறது நான் தான் வந்து செய்வேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க அவங்க கையால் வந்து சாப்பாடு செய்யக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லைன்றதுனால நாம் தான் வந்து செஞ்சாகணும், வேறு ஆப்ஷனே இல்லை இல்லையா. ஆனால் அந்த 3 நாளுமே அவங்க முகத்தெல்லாம் எதுவுமே வந்து பார்க்க மாட்டேன். இப்படி தான் வந்து நான் இருக்கேன். வேறு எதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச வந்து சொல்கிறேன். இன்றைக்கி காலையில் அஸ்வின் வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் புடலங்காய் பொரியல் இதெல்லாமே செஞ்சுட்டேன். சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா மதியானம் தான் சாப்பிடுவோம். நான் அதுக்குள்ளே வந்து பூஜை பண்ணிவிடுவோம் அப்படின்றதுக்காக அவங்கள ஸ்கூலுக்குலாம் அனுப்பிட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாத்திரம் வந்து நிறையா இருந்தது. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் கீழே போட்டு கழுவலாம் அப்படின்னு தான் அங்கே எடுத்துகிட்டு போய் போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் ஒரு 11 மணிக்கெலாம் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சுது. சாமிக்குமே வந்து இலை போட்டு சாமியை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி பிரதோஷன்றதால அன்றைக்கி கார்த்திகை மாதம் திங்கக்கிழமை இல்லையா, அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை காலையில் மட்டும் சாப்பிடாம விரதம் இருக்கேன்.